படத்துல தான். அப்ப தாடி பாலாஜி அங்கிருந்து வருவாரு. என்ன அவர் அப்பதான் முதல் ஆ- ஆரம்ப ஸ்டேஜ். என்னை கொஞ்சம் பார்த்து செய்யுங்கண்ணே, எனக்கு கொஞ்சம் பார்த்து ரூம் போடுங்கண்ணே, ரொம்ப பவ்யமா நடந்து கொள்வார். அவருடைய பவ்யமும் பணிவும் தான் இந்த அளவுக்கு அவரை மேல கொண்டு வந்திருக்கு. விஜய் கிட்டே அஞ்சு படம் பண்ணியிருக்கார். சச்சின், துள்ளாத மனம் துள்ளுமணி அஞ்சு படம் பண்ணியிருக்காருன்னா பார்த்துக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல தன்மையானவர், உண்மையை பேசுபவர்கள். அப்படிப்பட்ட தாடி பாலாஜி அவர்கள் பல புகழுக்கு இன்னும் அவருடைய புகழ் மேல மேல போகணும். என் கூட அவர் கண்டிப்பாக வருவார். ஏன்னா நான் செய்கிற பணி வந்து தர்ம பணி. நான் செய்வது தர்ம யுத்தம். கவர்ச்சிக்காகவும் அது பஞ்சு டயலாக்குக்காகவும் போடுற யுத்தம் இது அல்ல. இந்த மக்கள் நல்லமாக இருக்க வேண்டும், இந்த மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். யார் நல்லது செய்தாலும் அவங்க பின்னால போயிடுங்க, அது யாராக இருக்கட்டும். இந்த மாணவ செல்வங்களை வழிநடத்த வேண்டும் என்பதற்காக தான் அரசு பள்ளி. ஏன்னா அரசு பள்ளியில் படிப்பவர்கள் ஏழை மாணவர்கள். அரசு பள்ளி ஆசிரியர்கள் அஞ்சு வருஷம் இங்க இருப்பாங்க, வேற எங்கேயாவது போயிடுவாங்க. அவங்களை கண் கொடு கண்ணு கருத்துமாக பா பார்ப்பார்கள். ஆனால் அவர்களுடைய இடமாறுதல் சம்பந்தமாக ஒரு முழுமையான அவர்களுடைய பார்வை இருக்காது. அதனால்தான் அரசு பள்ளி, அரசு பள்ளி, அரசு பள்ளி. அவர்களெல்லாம் நன்றாக இருந்தால்தான் ஏற்றத்தாழ்வு இருக்காது, இந்த சமுதாயம் வளரும் என்பதற்காக நான் அரசு பள்ளி மாணவர்களை அதிகம் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறேன்.